வணக்கம். நம்ம ஆர்ஆர்பி என்டிபிசி மற்றும் ஆர்ஆர்பி குரூப் டியோட மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி டென் பார்ட் பார்த்துருக்கோம். இது லெவன்த் பார்ட்டு. இதுல ஒரு பத்தே பத்து கொஸ்டின் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. A sum of money is to be divided among P, Q and R in the ratio of four is to seven is to twelve. ஓகேங்களா? ஸோ ஒரு அமௌண்ட் இருக்கு, அது வந்து P, Q, R மூணு இதுக்கு ஷேர் பண்ணப்படுது. Four is to seven is to டுவெல்ங்கிற ரேஷியோல share பண்றாங்க. If the total of the share of P and R is two thousand seven hundred more than that of Q, என்ன சொல்லியிருக்காங்கன்னா P ஓட ஷேரும் R ஓட ஷேரையும் டோட்டலா எவ்வளவு வருதோ அது வந்து Q ஓட ஷேரோட டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அதிகமாக இருக்கும்னு இருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் P plus R, ஓகேங்களா? ஸோ இது ஃபோர் பார்ட், இது ஒரு டுவெல் பார்ட், அப்போ என்னாச்சு? சிக்ஸ்டீன் பார்ட், ஓகேங்களா? அடுத்தது Q ஓட Q வந்து செவன் பார்ட் இருக்கு, ஓகேங்களா? ஸோ பிஆர் வந்து Q விட என்ன சொல்லிட்டாங்க, டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அதிகமாக இருக்குன்ட்டாங்க. அப்போ இது இதை விட எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sixteen minus seven equal to nine part அதிகமாக இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த நைன் பார்ட் தான் two thousand seven hundred rupees அதிகமாக இருக்கிறது. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, then what is the share of P? பியோட ஷேர் என்னன்னு கேட்குறாங்க. பி என்ன எத்தனை பார்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பார்ட். இன்டு ஃபோர் பார்ட்டுக்கு எவ்வளோ பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ இது ஒன் நைன் சார், இது three nine sir. So three hundred வரும். Three hundred into three hundred into four equal to twelve hundred பியோட ஷேர். இவ்வளோதாங்க. இதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The ratio between the present age of P and Q is five is to six. P Q ரெண்டு பேரோட ரேஷியோ கொடுத்துட்டாங்க, ஃபைவ் is to six. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, if the sum of the present ages is fifty five years, ரெண்டு பேர் வயசையும் டோட்டலா ஆட் பண்ணோம்னா ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜ் வரும்ட்டாங்க. அப்போ இவங்க ஒரு ஃபைவ் பார்ட், இவங்க ஒரு சிக்ஸ் பார்ட் ரேஷியோ இருக்கு. அப்போ டோட்டல் என்னாச்சு, ரெண்டே ஆட் பண்ணீங்கன்னா லெவன் பார்ட் வரும். ஸோ லெவன் பார்ட்டுக்கு தான் அந்த ஃபிஃப்டி ஃபைவ், ஓகேங்களா? டோட்டல் என்ன கேட்குறாங்கன்னா, what is Q percentage, கியூவோட percentage. அப்போ கியூ எத்தனை பார்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பார்ட். அப்போ இன்டு சிக்ஸ், இந்த ஒன் லெவன் சார், இது five eleven sir. So five into six எவ்வளவு, தேர்ட்டி. ஸோ கியூவோட ஏஜ், கியூவோட present age, present age is equal to thirty, ஓகேங்களா? சப்போஸ் பி கேட்டிருந்தாங்கன்னா five part, five into five twenty five வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. When twenty-four is added to a number, it increase to its sixty percent. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு நம்பர் இருக்கு, அது கூட டுவெண்ட்டி ஃபோர் ஆட் பண்ணா அந்த நம்பர் சிக்ஸ்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்ட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்கிறது நம்பர்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஆட் பண்ணா என்ன ஆகுது? இது கூட ஹண்ட்ரட்ல சிக்ஸ்டி சிக்ஸ்டி தான். ஸோ ஒன் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு எவ்வளவு கூடுது? சிக்ஸ்டி பர்சன்ட் கூடுது. ஸோ அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர். இப்போ நம்பர் கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிக்கணும். பட் அவங்க கேட்கறது என்ன? What is seventy five percentage of the number? அந்த நம்பர்ல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கேட்குறாங்க. அப்போ இந்த செவன்டி ஃபைவ்க்கு எவ்வளோ? ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். பாருங்க, இது two twenty four sir sorry two twelve sir twenty four, இங்கே five twelve sir sixty, one five sir இங்கே fifteen five sir seventy five. ஓகேங்களா? ஸோ டூ இன்ட்டு ஃபிஃப்டீன் எவ்வளவு? Thirty. So seventy five percentage of number வந்து தேர்ட்டி தான் seventy five percentage of number equal to thirty. இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மோகன் purchased a bag with twenty percent discount on the label price. So label price தெரியாது, லேபிள் பிரைஸ்னா மார்க்கெட் பிரைஸ். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் பிரைஸ் தெரியாது. ஸோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கோங்க மார்க்கெட் பர்சன்ட் பிரைஸ். ஓகேங்களா? இதுல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல வாங்குறாங்க. ஸோ ஹண்ட்ரட்ல டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ten percent ten. So twenty percent discount பண்ணிட்டா எவ்வளோக்கு வாங்குவாங்க? எயிட்டிக்கு வாங்குவாங்க. ஸோ அவங்களோட காஸ்ட் பிரைஸ் எயிட்டி. அடுத்து என்ன சொல்றாங்க? He sold it with forty percent profit on the price he bought. அவங்க என்ன விலைக்கு வாங்கினாங்களோ அதுல இருந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு ப்ராஃபிட்ல சேல்ஸ் பண்றாங்க. அப்போ இப்போ எயிட்டிக்கு வாங்கியிருக்காங்கன்னா இதுல ஃபார்ட்டி பர்சன்ட், இதுல டென் பர்சன்ட் வந்து எயிட். எப்பவுமே ஒரு நம்பர்ல டென் பர்சன்ட் தேவைன்னா அந்த நம்பர்ல இருந்து ஒரு பாயிண்ட் தள்ளி வைங்க. ஒன் பர்சன்ட் தேவைன்னா ரெண்டு பாயிண்ட் தள்ளி வைங்க. ஓகேங்களா? ஸோ இதுல ten percent eight, so forty பர்சன்ட்ல four ten இருக்கு. ஸோ ஃபோர் எயிட் சார் எவ்வளவு? Thirty two. இப்போ எயிட்டி பிளஸ் ஒரு தேர்ட்டி டூ என்ன ஆகும்? ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஆகும். ஓகேங்களா? இதுதான் செல்லிங் பிரைஸ். அடுத்து என்ன கேட்குறாங்க? What was percentage profit on the label price? Label பிரைஸ்ல இருந்து எவ்வளவு ப்ராஃபிட் கேட்காங்க. அப்போ label price hundred, selling price hundred and twelve. So எவ்வளவு கூடி இருக்கு? டுவெல் கூடி இருக்கு. அது ஹண்ட்ரட்னால சேம் டுவெல் பர்சன்ட் வரும். So profit equal to twelve percentage. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Forty eight men can complete a work in eighteen days. In how many days will twenty seven men complete the same work? ஓகேங்களா? So forty eight men, so forty eight into எயிட்டீன் டேஸ் ஆகுது. Forty eight men eighteen days work பண்ணால் ஒரு ஒர்க்கு முடியும்னா அதே ஒர்க்கு, ஸோ அதே work twenty seven men into X days, அவ்வளோதாங்க. ஸோ இது ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இது டூ நைன் சார், இது த்ரீ நைன் சார், இங்கே ஒன் த்ரீ சார், இங்கே sixteen three sir. So sixteen into two எவ்வளவு? X is equal to thirty two days. So thirty two டேஸில் அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. If three fourth of one if three fourth of one fifth of two third of, அப்போ three fifth of into one தேர்ட்னா one by three into two two third. So two third of, sorry, three fourth of three fourth of if three fourth of three fourth of one fifth of two third of into x, ஓகேங்களா, ஈக்குவல் டு என்ன சொல்றாங்க? சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. Then what is forty percentage of the number? அந்த நம்பர்ல ஃபார்ட்டி பர்சன்ட். ஸோ எக்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும், அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் கேட்குறாங்க. ஸோ இதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. டூக்கு டூ கேன்சல் பண்ணிடலாமா? ஒன் டூ சார், இது டூ டூ சார், இந்த த்ரீ இந்த த்ரீயும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ பேலன்ஸ் இருக்க பார்த்தீங்கன்னா எக்ஸ் இருக்கு, இங்கே டூ ஃபைவ் சார் டென் வரும், எக்ஸ் பை டென் வரும். அந்த டென்னு ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனாக போகும். So x is equal to six fifty வரும். ஓகேங்களா? Sixty five into ten six fifty. இப்போ இதில் ஃபார்ட்டி பர்சன்ட் கேட்காங்க. So forty percentage of x equal to இதில் டென் பர்சன்டேஜ் ஒரு பாயிண்ட் வச்சா sixty five. So forty percent four ten இருக்கு. So four sixty two forty four five sir ஒரு டுவெண்ட்டி. ஸோ டூ சிக்ஸ்டி இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What should come in the place of both question mark twenty four by question mark கொடுத்துருக்காங்க. அதாவது twenty four by question mark கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கொஸ்டின் மார்க்ல எக்ஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஈக்குவல் டு அதே கொஸ்டின் மார்க்ல எக்ஸ் போட்டுக்கிட்டோம்னா தௌசண்ட் ஃபோர்டீன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸ் எக்ஸ் அங்கே போயிடும், இது இங்கே வந்துடும். அப்போ என்ன ஆகும்? Twenty four into thousand fourteen equal to x square, x into x x square. Okay தானா? ஸோ அப்போ இதுக்கு இதை மல்டிப்ளை பண்ணி நம்ம ரூட் எடுக்கணும். ஸோ அதை நம்ம எப்படி ஷார்ட்டாக பண்ணலாம்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் பாருங்க, சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் போடலாமா? அடுத்து இந்த தௌசண்ட் ஃபோர்ட்டியை ஃபேக்டர் எடுங்க. அதாவது தௌசண்ட் ஃபோர்டீன் இருக்கு, இதை சிக்ஸால் டிவைட் பண்ணுங்க.
So one one six are six, balance four, forty one, six six are thirty six, balance five, fifty four வரும், நைன் சிக்ஸ் ஆர். அடுத்து இது என்ன பண்ணலாம்? தேர்ட்டீன் இன்ட்டு தேர்ட்டீன். ஓகேங்களா? ஸோ இதோட ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா six into thirteen into thirteen. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயர் இங்கே இருக்கு, x square equal to, so நமக்கு இப்போ எக்ஸ் தேவைன்னா என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஸோ ரெண்டுல ஒன்று எடுத்துடலாம். So x is equal to இங்கே ரெண்டு சிக்ஸ் இருக்கு, அது ஒரு சிக்ஸ் எடுத்துடலாம். அடுத்து ரெண்டு தேர்ட்டின் ஒரு தேர்ட்டின் எடுத்துடலாம். இங்கே ஃபோர் இருக்கு பாருங்க, ஃபோரை டூ இன்டூ டூன்னு பிரிக்கலாம். அதனால ஒன் டூ நம்ம வெளியே எடுத்துடலாம் into thirteen. So six two sir twelve, twelve into thirteen எவ்வளவு? Ten thirteen sir one thirty, two thirteen sir ஒரு twenty six. So hundred and fifty six, hundred and fifty six இதோட ஆன்சர். இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல என்ன வரைக்கும் கேட்டிருக்காங்க. So hundred and fifty six. Next question பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What should sorry what should come in the place of question mark in the following number series? Four four comma two comma two comma three comma six comma question mark. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம பார்த்தாலே தெரியுது பாருங்க, ஃபோர் இருக்கு, இங்க டூ வந்திருக்கு. அப்போ இன்டு ஆஃப். ஓகேங்களா? இது அப்படியே ஆஃபால ஸோ ஃபோர் ஆஃப்ஸ் எவ்வளோ வரும்? டூ வரும். அடுத்து into one, two one sir two. அடுத்து இதை into one point five. So two into one point five three வரும். அடுத்து into two, so two three sir six வரும். அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? Two point five into two point sorry two point five. So six two sir twelve, six into point five என்ன வரும்? த்ரீ வரும். So answer fifteen. Question mark வேற இடத்துல என்ன வரும்? ஃபிஃப்டீன் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The sum of the present age of Varun and Kapil is forty two years. So Varun இருக்காங்க, கபில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சம் ஆஃப் ஏஜ்னா என்ன இருக்காங்க? Varun plus Kapil. So Varun plus Kapil is equal to forty two. அடுத்து என்ன சொல்லிட்டாங்க? The ratio of their ages after five years will be fifteen is to eleven. So after five years சொல்லிட்டாங்க. அப்போ after five yearsல வருணுக்கு ஒரு ஃபைவ் ஏஜ் ஆட் ஆயிருக்கும், கார்த்திக்கு ஒரு five age five age add ஆகும். ஸோ மொத்தம் டுவெல் ஏஜ் ஆட் ஆகும். So after five years, after five years.
Equal to forty two plus ஒரு ஃபைவ் ப்ளஸ் ஒரு five equal to fifty two. ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்ல என்ன ரேஷியோல இருக்கு? Fifteen is to eleven. இப்போ ஃபிஃப்டீன் is to eleven இருக்கு. ஸோ டோட்டல் என்னாச்சு பார்த்தீங்கன்னா இது ஃபிஃப்டீன் பார்ட், இது லெவன் பார்ட். அப்போ டோட்டல் எவ்வளவு? Twenty six part. So twenty six பார்ட்டுக்கு தான் இந்த ஃபிஃப்டி டூ. ஓகேங்களா? அப்படின்னா இப்போ யார் இப்போ ஏஜ் கேட்குறாங்கன்னா கபில் ஏஜ் கேட்குறாங்க. So Kapil age eleven parts. So into eleven parts. So one twenty six sir, இது டூ டுவெண்ட்டி சிக்ஸ் சார். அப்போ டூ இன்ட்டு லெவன் எவ்வளவு? Twenty two. கபிலுக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி டூ. இது வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ். அப்போ ப்ரெசென்ட் ஏஜ் கேட்கும்போது present age is equal to present equal to twenty two minus five. ஏன்னா ரேஷியோ கொடுத்துருக்கு ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. So twenty two minus five எவ்வளவு? செவன்டீன். ஸோ ப்ரெசென்ட் ஏஜ் வந்து செவன்டீன் ஏஜ் கபிலுக்கு. அடுத்து பாருங்க, A table cost rupees thousand six hundred six hundred more than the chair. இப்போ சேரு டேபிள் ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ சேர் காஸ்ட் வந்து நம்ம எக்ஸ் வச்சுக்கிடுவோம். டேபிள் காஸ்ட் வந்து எக்ஸ் பிளஸ் சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் அதிகம். அடுத்து என்ன சொல்றாங்க? If the total cost of table and chair is two thousand eight hundred. அப்போ X plus sixteen hundred plus X is equal to two thousand eight hundred. ஓகேங்களா? ஸோ எக்ஸ் பிளஸ் எக்ஸ் என்ன ஆகும்? டூ எக்ஸ் ஆகும். ஸோ டூ எக்ஸ் ஈக்குவல் இந்த சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் அங்கே போச்சுன்னா மைனஸ் ஆகும். So two thousand eight hundred minus six hundred sixteen hundred போட்டால் என்ன ஆகும்? டுவெல் ஹண்ட்ரட் வரும். ஸோ இதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒன் டூ சார், இங்கே சிக்ஸ் டூ சார். அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்ன? Six hundred. So சேரோட காஸ்ட் தான் அவங்க கேட்டிருக்காங்க. சேரோட காஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.